போன ரெண்டு வீடியோவில் பங்களாதேஷில் நடந்த பல கூத்துக்களை பற்றி சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து அமெரிக்கா தன்னுடைய டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அதன் மூலமாக ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதில் கூட அந்த தாரா லின் அலெக்சாண்ட்ரியா ஸ்ட்ரைக்கர் அவங்க வந்திருந்தாங்க. அவங்க குழு தலைமையில் ஒரு குழு வந்துருச்சு. இப்போ அதை பற்றி வீடியோ எல்லாமே வந்துருச்சு. அமெரிக்கன் மெரீன்ஸ்னு சொல்லக்கூடிய அதோடைய எண்பத்தி மூணாவது டிவிஷனோ ஏதோ ஏர்ஃபோர்ஸினுடைய ஆளுங்கள்லாம் சோல்ஜர்ஸ்லாம் வந்து அந்த பங்களாதேஷ் மக்களோட கை குலுக்கிட்டு ஒரு பீச்சில் உலாவிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோலாம் இருக்குது. சரி, அவங்க வந்துட்டாங்கன்றதை பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து சைனா உடனே லால் முனீர் ஹாத் அந்த இடத்துல வந்து ஏர்பேஸ் தன்னுடைய சைனாவுடைய ஏர்பேஸை பங்களாதேஷில் அமைக்கிறதுக்காக வந்திருக்கிறதுங்கிறத பார்த்தோம். இதுக்கு நடுவில் வக்கார் உஸ் ஜமான் வந்து பதவியில் இருப்பாரா இருக்க மாட்டாரா, அவருக்கு பல சங்கடங்கள்லாம் இருக்கு. ஆனால் ஒரு சில விதத்தில் அவர் ஒத்துழைச்சு போயிட்டு இருக்காரு, மௌனமா இருக்காரு, ஒத்துழைக்கலை, சரின்னு சொல்லலை, எதிர்ப்புகள் ஏதோ உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆனால் மௌனமா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு போன வீடியோல சொல்லியிருந்தோம். இப்போ வந்து அதனுடைய ஃபர்தர் டெவலப்மெண்ட்டு நிறைய ஆயிடுச்சு. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கலாம். வக்கார் உஸ் ஜமான் வந்து இப்போ ஓப்பனாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, எங்களுடைய பொறுமையை சோதிக்கிறாரு இந்த muhammad yunus அப்படின்னு. என்ன பொறுமை அப்படின்னா, போன இதில் பிப்ரவரியில வந்து ஒரு வீடியோ போட்டார் அவர், பப்ளிக்காகவே ஒரு வீடியோ போட்டார், வார்ன் பண்ணார் முகமது யூனுஸையும் அங்கே இருக்கிற பல போராட்ட குழுக்களையும், பங்களாதேஷை வந்து தவறான பாதையில இழுத்து செல்றீங்க போகிறீங்க, இது தவறு, உடனடியாக எப்படியாவது எலெக்ஷனை நடத்தணும் அப்படின்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள எலெக்ஷனை நடத்தி ஜனவரி ஒன்னாம் தேதி புதிய ஆட்சியை வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா யாரும் கேட்கல. அப்ப வந்து அவர் இன்னொன்னு என்ன சொன்னாருன்னா, பங்களாதேஷ் கொஞ்சம் கொஞ்சமா இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் கையில போயிட்டு இருக்கு, அதுக்கு muhammad yunus வந்து கண்ணை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. லா அண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது வந்து அப்ப பிப்ரவரியிலேயே அவர் வார்ன் பண்ணாரு, மிக மிக மோசமான நிலைமையில இருக்குன்ட்டு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் மோசமாயிட்டு இருக்கு, அதை விட இன்னும் கேவலமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பொறுமையை காத்துக்கிட்டு இருக்கேன், என் பொறுமையை நீங்க ரொம்ப சோதிக்கிறீங்க அப்படின்னு ரீசெண்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதை வந்து பத்திரிகைகள்லாம் செய்தியா வந்துருச்சு. பல பத்திரிகைகள் குறிப்பா இதை பண்ணிருக்காங்க. அதை தவிர டாக்கால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நியூஸ் பேப்பர் வந்து புரோத்தம் ஆலோ அப்படிங்கிறவங்க தான் இந்த இந்த நியூஸையும், அதாவது வக்கார் உஸ் ஜமான் கொடுத்த எச்சரிக்கை மற்றும் அதை சார்ந்த பல விஷயங்களை என்னென்னலாம் அங்க நடந்திருக்குன்னு ஃபுல் டீடைல்ஸா எடுத்திருக்காங்க. அதை பத்தின வீடியோ தான் இது. என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்ப்போம். muhammad yunus வந்து ரெண்டு முக்கியமான அதிகாரிகளை மாற்றிருக்காரு. ஒன்னு வந்து ஃபாரின் செக்ரட்டரி, அவருடைய பேர் வந்து முகமது ஜஷீம் உத்தீன் அப்படின்னு, அதிரடியா அவரை பதவியிலிருந்து நீக்கிட்டாரு. அதே மாதிரி முன்னாடி இருந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அவரையும் பதவியிலிருந்து நீக்கிட்டு புதிய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா கலீலூர் ரஹ்மான் அப்படிங்கிறவரை வச்சிருக்காரு. இவங்க எல்லாருமே தனக்கு வேண்டிய ஆளா அப்படியே கூட்டம் சேர்த்துக்கிட்டே வராரு muhammad yunus. சரி, இதுக்கப்புறமா என்னாச்சுன்னா அமெரிக்காவுடைய முக்கியமான ஒரு பாயிண்ட், ஒரு முன்னெடுப்பு என்ன சஜஸ்ட் பண்ணிருக்காங்க பங்களாதேஷுக்கு அப்படின்னா, பங்களாதேஷ்ல இருந்து மியான்மாருக்கு ஒரு காரிடார், ஒரு தாழ்வாரம் மாதிரி அமைக்கணும். அந்த காரிடாருக்கு பேரு ஹியூமானிட்டேரியன் காரிடார். சரி, இது யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் அவங்களுக்காக இருக்கு, இஸ்லாமியர்களுக்காக இருக்கு அப்படின்னு. இந்த காக்ஸ் பஜார் அப்புறம் சிட்டகாங் போன்ற பல பகுதிகள் வந்து இதனால மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது.
Waqar உஸ் ஜமானுக்கும் உத்தீனுக்கும் ஃபாரின் செக் முன்னாள் ஃபாரின் செக்ரட்டரிக்கு இதில் விருப்பம் இல்லை.
சரி, இவங்களெல்லாம் ஏன் எதிர்த்து ஐ மீன் பதவி நீக்கம் செஞ்சார் muhammad yunus அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரிடார் விஷயத்தினாலதான். Humanitarian corridor for Rohingya Muslims. இந்த காரிடார் வந்து பங்களாதேஷ்ல இருந்து ரக்கைன் ஸ்டேட்டுக்கு போகும். அதை தான் மெயினாக வந்து அமெரிக்கா இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நீங்க இதை செய்யணும் அப்படின்னு. இதுக்கு வந்து பல இராணுவ உயர் அதிகாரிகள், இந்த ஃபாரின் செக்ரட்டரி, இந்த மாதிரி பல பேர் வந்து பௌமிக் அப்படின்னு ஒரு சோசியல் அவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, இது வரக்கூடாது அப்படிங்கிறத. உடனே என்ன பண்ணிட்டாரு, இந்த ஃபாரின் செக்ரட்டரியை தூக்கி போட்டாரு, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரை தூக்கி போட்டு தனக்கு வேண்டிய ஆளெல்லாம் வச்சுக்கிட்டாரு. இதே மாதிரி ஆர்மிலையும் வக்கார் உஸ் ஜமான் வெளியில தள்ளிட்டு வேற ஒரு ஆர்மி சீஃபை கொண்டு வரத்துக்கும் muhammad yunus ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குள்ள வக்கார் உஸ் ஜமான் சுதாரிச்சுக்கிட்டாரு. இந்தியாவுமே ஏற்கனவே அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. போன முறை ஆர்மி சீஃப் கூல வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவர் வந்து இந்த சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் கண்ட்ரி இருக்குங்க இல்லையா, அதுக்கு போயிட்டு வந்தார் அவர். அங்கேருந்து வர்றதுக்குள்ள விமானத்தெல்லாம் மாற்றி, அந்த வீடியோ கூட நம்ம பார்த்தோம், விமானம் ஏர்போர்ட்டெல்லாம் மாற்றி வேற இடத்துல வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை ஹவுஸ் அரெஸ்ட் வைக்கிறதா இருந்தாங்க. அதெல்லாம் தப்பிச்சிட்டாரு. இந்தியா அவருக்கு நிறைய உதவி செஞ்சது. சரி, இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, பங்களாதேஷ் வந்து ஒரு மிக மிக பதட்டமான கொதி நிலைன்னு பாயிலிங் பாயிண்ட், அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் சைனா. இந்த இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல பொம்மலாட்டம் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு.
mohammad yunus.
ரெண்டு பேரும் அவர் ஆட்டி வைக்கிறாங்க. இந்த க்ஷணம் அந்த காரிடார் வரணும் அப்படிங்கிறாரு. அதாவது humanitarian corridor for Rohingya Muslims. இது ஒரு பக்கம். அடுத்ததா இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் காரிடார், ரெண்டாவது பாயிண்டா அமெரிக்கா சஜஸ்ட் பண்ணிருக்கிறது என்னன்னா, ரக்கைன் ஸ்டேட்டா மியான்மார்ல இருந்து தனியா பிரிச்சு ஒரு தனி ஸ்டேட்டா மாத்தணும், அதுக்கு வந்து பங்களாதேஷ் உதவி பண்ணணும், உதவினா நிதி உதவி முதற்கொண்டு செய்யணும் அப்படிங்கிறார். இதுக்கும் ஜமான் வந்து ஆர்மி சீஃப் முடியாது அப்படின்ட்டாரு, அதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் சொல்ற பாயிண்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல வந்து என்ன பாத்தீங்கன்னா, இந்த muhammad yunus வந்து தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு அரசுல இருக்கிற ஒரு தற்காலிக அதிபர் தான். அதுவுமே யூஎஸ் டீப் ஸ்டேட்னால அவர் அமைக்கப்பட்டார். அதனால ஹசீனாவை வெளியில தள்ளிட்டு இவர் வந்தார். இவருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பங்களாதேஷ் கான்ஸ்டிடியூஷன் படி அப்படின்னு. அதனாலதான் என்ன பண்ணிருக்காருன்னா, muhammad yunus வந்து அடிப்படைவாதிகளை வச்சுக்கிட்டு ஷரியாலாவை கொண்டு வரணும், கான்ஸ்டிடியூஷனே கம்ப்ளீட்டா மாற்றி அமைக்கணும்ன்ற ஒரு முனைப்புல இருக்காரு. அதையுமே வக்கார் உஸ் ஜமான் அதெல்லாம் எதிர்த்து போராடி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இப்ப இருக்கிற முக்கியமான ஒரு நிலைமை. ஸோ இவர் என்ன வக்கார் உஸ்ஸமான் என்ன சொல்றாருன்னா, இந்த வக்கார் உஸ்ஸமான் வந்து முகமது யூனுஸுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது, நம்பர் ஒன். இரண்டாவது வந்து இவர் பாட்டுக்கு இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் சைனாவை கூப்பிடுறாரு, அமெரிக்காவை கூப்பிடுறாரு, அவங்க கிட்ட என்ன டீல் பண்ணாரு என்னன்னு தெரியல, நாட்டுல இருந்து காரிடார் அமைச்சு கொடுக்கணுங்கிறாரு. இதெல்லாம் தகாத செயல், இவரால் இதை செய்யவே முடியாது, இவருக்கு இந்த அதிகாரம் இந்த மாதிரி செய்யறதுக்கெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்ததா என்ன பாத்தீங்கன்னாக்கா, அவர் வந்து இந்த பங்களாதேஷினுடைய நாட்டினுடைய இறையாண்மையை வந்து இவர் அடகு வைக்கிறாரு, இது வந்து கம்ப்ளீட்டா வந்து எங்களால ஒத்துக்கொள்ளவே முடியாது அப்படின்னு பல ராணுவ அதிகாரிகளும் வக்கார் உஸ் ஜமானும் ஃபாரின் முன்னாள் ஃபாரின் செக்ரட்டரி இது மாதிரி பல பேர் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமாக என்ன ஆயிடுச்சுன்னா, ஜமுனான்னு ஒரு ஸ்டேட் கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்கு, அங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதுல வந்து வக்கார் உஸ் ஜமானோட யார் யாரெல்லாம் முக்கியமானவங்க யார் யாரெல்லாம் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அதை ஒரு லிஸ்ட் மாதிரி இருக்கு, அதை படிச்சிடுறேன் நான். அது என்னன்னா, முதல்ல வந்து ஆர்மி சீஃப் வக்கார் உஸ் ஜமான், அடுத்ததா வந்து நேவி சீஃப் அட்மைரல் முகமது நசமுல் அப்படிங்கிறவர், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் என்னன்னா ஏர்ஃபோர்ஸ்னுடைய சீஃப், இந்த ஏர்ஃபோர்ஸ்னுடைய சீஃப் வந்து ஏர் மார்ஷல் ஹசன் முகமது கான் அப்படிங்கிறவர். இவங்களை தவிர கலீலுர் ரஹ்மான் புதிய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், இவங்க வந்து இவர் தான் வந்து முகமது யூனுஸ்னுடைய ஆளு. இதுக்கப்புறமா இன்னொன்று வந்து கியூஎம்ஜின்னு சொல்ற குவார்டர் மாஸ்டர் ஜெனரல், அவர் பேர் வந்து முகமது ஃபைசூர் ரஹ்மான் அப்படிங்கிறவர். இவரும் யூனுஸ்னுடைய ஆள். இவர் ஆக்சுவலா வந்து இந்த ரஹ்மான் வந்து முகமது யூனுஸுக்கு டிஃபென்ஸ் அட்வைசரா இருக்காரு. அதை தவிர அவருடைய அவருடைய நொட்டோரியஸ் பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா, இவர் ஒரு இஸ்லாமிய தீவிர அடிப்ப அடிப்படைவாதி, இவர் அது மாதிரி ஃபண்டமெண்டலிஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, ரேடிக்கல்ஸ்னா அந்த மாதிரி இவர். அதை தவிர இவர் வந்து ப்ரோ பாகிஸ்தான் வேற, இவருடைய ஸ்டாண்ட் எப்பவுமே பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கு. அதோட இல்லாம அவர் வந்து பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்காரு. அடிக்கடி போயிட்டு மீட்டிங்லாம் பண்ணிருக்காரு. போன ஒரு வீடியோல அதை பத்தி எல்லாம் பார்த்திருக்கோம் நம்ம. ஐஎஸ்ஐக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறவர். இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா லெப்டினன்ட் ஜெனரல் கமாருல் ஹசன் அப்படிங்கிறவர். இவர் ரொம்ப டேஞ்சரஸான ஆளு இந்த பங்களாதேஷ் ஆர்மி செட்டப்ல பாத்தீங்கன்னாக்கா. எதனால அப்படின்னாக்கா, இந்த கமாருல் ஹசன் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, யூஎஸ் அமெரிக்காவினுடைய சார்ஜ் டி அஃபேர்ஸ் அப்படின்னு, அதாவது அம்பாசிடர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த charge d' affaires Tracy Ann Jacobson அப்படிங்கிற போய் பார்த்து, இப்ப இருக்கிற ஆர்மி சீஃபை வெளியில தள்ளிடுங்க, கூ பண்ணிட்டு வெளில தள்ளிடுங்க, என்ன ஆர்மி சீஃபா போட்டுக்கணும், நான் வரத்துக்கு ஆசைப்படுறேன் இப்படின்னா பேசி பேரம் பேசியிருக்காரு. நாட்டை பத்தி கவலை இல்லை, பேரம் பேசி இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அவர். இதை வந்து கவனிச்ச உடனே இது வந்து வெளியில இந்த நியூஸ் லீக் ஆகி இவர் இந்த மாதிரி மூவ்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இப்ப இருக்கிற ஆர்மி சீஃப் வக்கார் உஸ் ஜமான் என்ன பண்ணிருக்காரு, இவரை சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்றதுக்கான முன்னெடுப்புகள்லாம் செஞ்சாரு. உடனே முகமது yunus என்ன பண்ணிட்டாருன்னா, இவரை உடனே வந்து தன்னுடைய வீட்டோ பவரை யூஸ் பண்ணி அவரை டிஸ்மிஸ் பண்ணது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பி பதவியில உட்கார வச்சுட்டாரு. இந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலையிலையும் தன்னுடைய பதவியே ஒரு மிகப்பெரிய ஆபத்துல இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் Waqar உஸ் ஜமான் ஆர்மி சீஃப் பங்களாதேஷனுடையது இப்ப இருக்காரு. அவர் அவரால் அவருடைய கைகள் கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு, அதாவது இந்த கேட்ச் டுவெண்ட்டி டூ சுச்சுவேஷன் வாங்கல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு அவர். அவரால் வந்து முகமது யூனுஸை ஏத்துக்க முடியல, உடனடியா எலெக்ஷன் வைக்கணுங்கிறாரு. அதே மாதிரி அமெரிக்கா மற்றும் சைனாவினுடைய நிலைப்பாடுகள் பங்களாதேஷ்ல வந்து ஆக்குபை பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பண்ணு இவங்களுக்கு பண்ணுங்கிறதெல்லாம் ஒத்து வராதுங்கிறார். இதுக்கு நடுவுல இன்னொரு கூத்து என்ன ஆயிருக்குன்னா, முகமது யூனுஸுக்கும் அவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நானூறு பேரை வந்து பங்களாதேஷ் ரைபிள்ஸ்னு ஒரு குழு இருக்கு. அதுல இருக்கிறவங்க வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு ஆர்மி ஆபீசர்ஸ் ஜவான்ஸ் எல்லாம் அது ஒரு ரயாட் மாதிரி வந்து இது பண்ணிருக்காங்க. அதுல வந்து அவங்கள கன்விக்ட் பண்ணி தண்டனை கொடுத்து ஜெயில இருக்காங்க. mohammad yunus அதுல ஒரு முந்நூறு பேரை ரிலீஸ் பண்ணிட்டார். இது வந்து ரொம்ப தவறு, இவங்க ஆர்மிக்கு எதிராக இது செஞ்சவங்க, இவங்களை இது மாதிரி வெளியே விடக்கூடாது அப்படின்லாம் சொல்லி பார்த்தாரு. ஆனா mohammad yunus கேட்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடியது எல்லாமே இஸ்லாமிய அடிப்படைவாதிகள். ஸோ ஆக மொத்தம் நம்ம இப்ப என்ன பாக்குறோம்னா, ஒரு பக்கம் சைனா, அவங்க வந்து லால் முனிர்ஹாத் ஏர் பேஸ்ல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அங்க வச்சுக்கிட்டு அவங்க இந்தியாவையும் அட்டாக் பண்ணணும், மியான்மரை காப்பாத்திக்கணும், தன்னுடைய ராணுவ ஆட்சிக்கு இங்க சப்போர்ட் இருக்கு அதை காப்பாற்றணும். அதை தவிர அமெரிக்கா வந்து அவங்களுக்கும் ஒரு செக் வைக்கணும்ன்றது சைனாவோட எண்ணம். இதுக்கப்புறம் அமெரிக்காவோட எண்ணம் அப்படின்னா, மியான்மர்ல இருந்து எப்படியாவது சைனாவை விரட்டி அடிக்கணும். அதை தவிர என்ன ஆயிருக்குனாக்கா, அந்த மியான்மர்ல இருக்கக்கூடிய ராணுவ ஆட்சியாளர் இருக்காருங்களா, மிங் ஆங் ஹிலைங் அப்படிங்கிறவர், அவருக்கு வந்து ரஷ்யாவும் சப்போர்ட் பண்றாங்க. அதனால அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரே கல்லுல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி ரக்கைன் ஸ்ட்ரீட்டை தனியா பிரிச்சு அந்த ஆதரவாளருக்கு இப்ப வந்து நிறைய ராணுவங்கள் தளவாடங்கள் எல்லாமே வந்தாச்சு, ஆர்ம்ஸ் அம்யூனிஷன் எல்லாமே. அதை வந்து கொண்டு போய் அரக்கன் ஆர்மிக்கு ரக்கைன் ஸ்டேட்ல கொடுத்துடணும். நான் பல முறை சொல்லியிருக்கேன், பல விதமான குழுக்கள் இருக்கு அங்க.
இந்த ரோஹிங்கியாஸ் கூட தனக்குன்னு ஒரு ஆர்மி வச்சுட்டு இருக்காங்க. ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மி அப்படின்னு ஒன்று இருக்கு.
இந்த மாதிரி பல குழுக்கள் இருக்கு. ஆனா எல்லாருக்குமே என்ன, ராணுவ ஆட்சி வேண்டாம், டெமோக்ரஸி முதல்ல ஜனநாயக ஆட்சி வந்துட்டு அப்புறமா நம்ம பிரிச்சுக்கலாங்கிறதான். இதே தான் வந்து அமெரிக்கா முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க இப்ப ரக்கைன் ஆர்மி கொடுத்துட்டா சைனா மற்றும் ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அடி கொடுத்து அந்த ராணுவ ஆட்சியை நீக்கிடணும் மியான்மர்ல. மியான்மார் தன்னுடைய கை கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய எண்ணம். ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய அஜெண்டால போயிட்டு இருக்காங்க. mohammad yunus என்ன பண்றாருன்னா, எலெக்ஷனை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு எலெக்ஷனே நடத்த வேணாம். எல்லாருமே இப்போ ஓப்பனா பேச ஆரம்பிச்சுட்டாங்க, இந்த mohammad yunus வந்து எலெக்ஷன்லாம் நடத்த போறது கிடையாது, இவர் சும்மா அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்க போறாரு, தானே தான் அதிபரா இருக்க போறாரு. அதே ஆர்மி சீஃப் என்ன சொல்லியிருக்காரு, வர டிசம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ள நீங்க எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணிட்டு ஒன்னாம் தேதி ஜனவரியில இருந்து புதிய ஆட்சி வரணும். நாங்க வந்து போலீஸ் வேலை பார்க்க முடியாது, நாங்க ஆர்மி, நாங்க பேரக்ஸுக்கு நாங்க திரும்பி போகணும், நாட்டுடைய பாதுகாப்புக்கு தான், மக்களுடைய பாதுகாப்புக்கு தான், பாலிட்டிஷியனுடைய பாதுகாப்புக்கு நாங்க இல்லை அப்படின்னு திருப்பி திருப்பி அவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை தவிர அவரோட சேர்ந்து பல சீனியர் லீடர்ஸ்லாம் இருக்காங்க, அதாவது ஆர்மி ஆபீசர்ஸ். அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த muhammad yunus எடுக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக அமையுது, இது மிகப்பெரிய தவறு, இது இந்த மாதிரி செய்யக்கூடாது, இந்தியா வந்து நமக்கு உற்ற நண்பர், இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியனா சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி இந்தியாவும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விரைவில் பங்களாதேஷ்ல எலெக்ஷனை நடத்தணும். எப்படி எலெக்ஷன் நடத்த முடியும்? கலிடா ஜியா திரும்பி இங்கிலாந்துல இருந்து வந்தாச்சு, அவங்க பார்ட்டி மட்டும்தான் இருக்கு. இதுக்கு நடுவுல இந்த ஜெய்ஷே இஸ்லாம் அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி இருக்கு. நான் ஏற்கனவே அதை பத்தி சொல்லியிருக்கேன். அது பாகிஸ்தான்ல இருக்கிற கட்சியினுடைய பிரான்ச். அவங்க ஒரு பக்கம் கூத்தடிச்சிட்டு இந்த ரெண்டு அரசியல் கட்சி ஆயிடுச்சு. இப்ப அவங்க எல்லாத்துலயும் என்னன்னா, இந்த அதாவது இந்த ஹோம் கார்ட்ஸ்னு சொல்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு படையில இவங்க எல்லாம் ஊடுருவிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மூவ்மெண்ட் மூலமா தான் இந்த பங்களாதேஷ்ல இவ்வளவு குழப்பங்களும் நடந்தது. இப்ப அந்த ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பதினாறு வயசுல இருந்து இருபது வயசுக்குள்ள இருக்கிறவங்க. இப்ப அதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னாக்கா, ஓட்டு உரிமையை வந்து வயசை பதினெட்டுல இருந்து இன்னும் குறைக்கணும்னு வேற muhammad yunus சொல்லிட்டு இருக்காரு. பதினஞ்சு பதினாறு வயசுக்கு கூட ஓட்டு கொடுக்கறதுக்கு உரிமை கொடுத்துருவாரு போல இருக்கு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன்லாம் இப்ப என்ன பண்ணிட்டாங்க, நாங்க இனிமே ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன்லாம் கிடையாது, நாங்களும் அரசியல் கட்சின்னு ரெஜிஸ்டர் பண்ணி அரசியல் கட்சியா மாறிட்டாங்க. தேர்தலில் போட்டியிடுது. என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, என்ன அனுபவமோ இல்ல புத்தியோ அறிவோ எது இருக்கு என்னன்னே ஒண்ணும் புரியல. மிக மிக ஒரு குழப்பமான நிலை. இத நடுவுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீடியோல சொன்ன மாதிரி அவாமி லீக் ஷேக் ஹசீனாவோட பார்ட்டியை வேற பேன் பண்ணிட்டாங்க. அது மிகப்பெரிய பார்ட்டி, இரண்டு முறை மூன்று முறை ஆட்சியில இருந்திருக்காங்க. அந்த பார்ட்டியை வந்து தேர்தலில் போட்டியிட முடியாதபடிக்கு பேன் வேற பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ச மிக மிக குழப்பமான நிலையில Waqar உஸ் ஜமான், muhammad yunus, பல பெரிய அதிகாரிகள், அதுக்கப்புறம் அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து மீட்டிங் போட்டதுல இப்ப வந்து என்னன்னா, ஒரு இவர் வந்து அந்த ஹியூமானிட்டேரியன் காரிடார் வரக்கூடாது, ரக்கைன் ஸ்டேட்டுக்கு பண உதவி எல்லாம் செய்யணும், அதுவும் நடக்காத காரியம், இதெல்லாமே நாட்டு இறையாண்மைக்கு எதிராக செயல்படுவது, இந்த முகமது யூனுஸுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படிங்கிற புள்ளியில தான் வந்து நிக்குது. இந்தியா வந்து க்ளோஸா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போன வீடியோலே சொன்ன மாதிரி இது இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தலைவலி தான், இதை வந்து நம்ம மறுக்க முடியாது. ஆனா அதை திறமையா கையாளுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இதுக்கு நடுவுல நம்ம இங்க இந்தியாலேயே நம்ம பாக்குறோம். இப்ப வந்து என்னன்னா, பங்களாதேஷிஸ், ரோஹிங்கியாஸ் இவங்க எல்லாரையும் ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை பண்ணி பண் செஞ்சு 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 அவங்க அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்புறாங்க. இப்ப ரீசெண்டா வந்து ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து இந்தியா வந்து பங்களாதேஷுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுடைய ரோஹிங்கியாஸ் பங்களாதேஷ் இங்க இல்லீகலா வந்து இருக்காங்க, இவங்களெல்லாம் நீங்க திருப்பி அனுப்ப போறோம், உங்க நாட்டுல ஏத்துக்கணும்னு. சப்போஸ் அவங்க ஏத்துக்காட்டி என்ன சார் செய்யறது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டா, பே ஆஃப் பெங்கால் கடலை கொண்டு போய் விட்டுருவாங்க ஒரு ஷிப்ல, நீ எங்க வேணா போய்க்கோ, இங்க வரக்கூடாதுன்னு, இங்க வந்தாக்கா நாங்க நடவடிக்கை எடுப்போம். அதுக்கு ஏத்த மாதிரி நல்ல வேளை இந்த ஒரு கேஸ்லயாவது சுப்ரீம் கோர்ட் வந்து மத்திய அரசுக்கு ஆதரவா சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, இந்தியா வந்து ஒன்றும் தர்ம சத்திரம் கிடையாது, ஊர்ல இருக்கிறவன் போறவன் வரவன்லாம் இங்க வச்சு சாப்பாடு சோறு போட்டு அவங்களுக்கு வாழ்வாதாரம் எல்லாம் கொடுக்கறதுக்குலாம் அதெல்லாம் பண்ண முடியாது. இந்த நாட்டுல அவங்க வந்து இல்லீகல்லா நுழைஞ்சு இந்த நாட்டை சார்ந்தவங்க பிரஜை இல்லை அப்படின்னா, சிட்டிசன் இல்லைன்னா அவங்கள வந்து வெளியில அவங்க நாட்டுக்கு போக வேண்டியதான், கவர்மெண்ட் எடுக்கிற ஸ்டெப் வந்து இதுல கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, சில இந்த ரோஹிங்கியாஸ் இருக்கிற இடம், பங்களாதேஷ் இருக்கிற இடத்துல நிறைய நாலஞ்சு வீடியோ பார்த்து அங்கெல்லாம் போய் இந்த போலீஸ் இவங்கெல்லாம் வந்து வெரிஃபிகேஷனுக்கு போனாங்க, அவங்கள விரட்டி அடிக்கிறாங்க. அதை வந்து சில பேர் இன்டர்வியூ பார்த்தேன் நான், என்ன ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் எனக்கு இருந்தது அப்படின்னா, சில பங்களாதேஷிலாம் சொல்றாங்க, நாங்க இஸ்லாமை பரப்புறதுக்கு தான் இந்த நாட்டுக்கு பங்களாதேஷ்ல வந்துருக்கோம், நீ எங்களை எப்படி விரட்ட முடியும், யாருக்கிட்ட வேணா போய் சொல்லி எங்களெல்லாம் விரட்டவே முடியாது, மோதி இருக்கிற வரைக்கும் தானே, அப்புறம் பாரு என்ன ஆகுது அப்படி மாதிரிலாம் பதிலாம் பேசுறாங்க. என்ன செய்யறது என்னன்னு ஒன்றும் தெரியல. ஆனா கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. இப்பயாவது அவங்க வந்து இந்த ஸ்டெப் எடுக்கிறாங்களே அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம் நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. யாரெல்லாம் இல்லீகலோ எல்லாரையும் திரும்பி போக அப்படின்னு. நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் வந்து இந்த நாட்டுல இருக்கிறவங்க எல்லாமே இருந்துகிட்டு இருக்காங்கிற மாதிரிலாம் பேசிட்டு அவங்க எல்லாமே பேட்டி கொடுக்குறாங்க, நாங்க இந்த நாட்டுல இருக்கோம், எங்களை போக சொல்ல முடியாது உங்களால அப்படிங்கிற மாதிரி பேசி. இப்ப வந்து நான் போன வீடியோல சொன்னேன், Waqar உஸ் ஜமானுடைய நிலைமையே சரியில்லை அப்படின்னு. சரி, இப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவர் என்ன செய்யலாம் அப்படின்னா, அநேகமா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த யூஎஸ் வந்து ஆல்ரெடி வந்து உட்காந்துட்டாங்க. அதனால அவர் என்ன பண்ணுவாரு, நீ இந்த அரக்கன் அந்த இது அரக்கன் ஆர்மிக்கு இந்த ரக்கைன் ஷெட்டு அதை வச்சு அதுக்கும் பங்களாதேஷுக்கும் ஒன்றும் இன்சுலேட் பண்ணிடு பங்களாதேஷை, ஆனா அதுல நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பட்டும் படாம சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது அநேகமா முகமது யூனுஸ பதவியிலேருந்து தூக்குறதுக்கான வழிமுறையை எடுத்து எலெக்ஷனை கொண்டு வரதுக்கு வழி பண்ணுவாரு அப்படின்றது இது. அப்ப ஒருவேளை வந்து என்னன்னா ஒரு எமர்ஜென்சி மாதிரி பங்களாதேஷ்ல டிக்ளேர் பண்ணி எலெக்ஷன் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு இதெல்லாம் படிக்கிறது எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருது. அந்த மாதிரி வர சமயத்துல எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணா ஒருவேளை அவாமி லீக் அந்த muhammad yunus தடை செஞ்சிருந்தால அவரை வந்து அந்த தடையை நீக்கி அவங்களும் எலெக்ஷன்ல போட்டியிடலாம்னு சொல்லுவாங்க. ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷனுக்கு ஒரு வழிமுறைகள்லாம் வகுக்கப்படும். அது எந்த அளவுக்கு ஃபேர் அண்ட் ஃப்ரீயா இருக்குங்கிறது நம்மளால இப்ப சொல்ல முடியாது. பல டெவலப்மெண்ட் வரும். ஸோ அதாவது வக்கார் உஸ் ஜமான் ஒரு மாதிரி திங்க் பண்ணலாம், இந்த மாதிரி muhammad yunus வேற மாதிரி திங்க் பண்ணலாம். ஒருவேளை அவர் வந்து அந்த அமருல் ஹசான் இருக்கார் இல்லையா, அவரை கூட அவர் வந்து சீஃபா கூட அறிவிச்சிடலாம் திடீர்னு கூட, கேட்டா வீட்டோ பவர்னு சொல்லலாம். ஸோ பல விஷயமான இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு பங்களாதேஷ்ல. மிக மிக பதட்டமான குழப்பமான இந்தியாவிற்கு ஒரு நல்ல செய்தியாக இல்லாதது தான் பங்களாதேஷ்ல நடந்துகிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா, பேசாம இந்தியா வந்து என்ன பண்ணணும்னா தன்னுடைய பொருளாதார வளர்ச்சியில கான்சன்ட்ரேட் பண்ணிட்டோம்னா நம்ம இன்னொரு மூணு ட்ரில்லியன் டாலர் வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது இடத்துக்கு வந்துருவோம். நம்ம அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம பொருளாதாரம், ராணுவம், பாதுகாப்பு எல்லாத்துலயும் நம்ம இன்னும் நல்லா ஸ்திரப்படுத்திக்கிட்டோம்னா யாரை வேணா நம்ம ஈஸியா அப்படி லெஃப்ட் ஹேண்டாலேயே ஹேண்டில் பண்ணிடலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.